ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, Degam Sirakka Yogam உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்க செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்பொழுது நம்ம பார்த்து கொண்டு வருவது ஒரு நாற்காலியில் அமர்ந்து சிறியவர் முதல் பெரியவர் வரை உடலில் அறுவை சிகிச்சை செய்தவர்களுக்கும் அலுவலகத்தில் வேலை செய்கின்றவர்களுக்கும் உகந்த பயிற்சியாக பார்த்து வரோம். இப்போ நிறைய நபர்கள் ஐம்பது அறுபதை தாண்டியவர்களுக்கு மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கின்றது. நம்ம உடம்புல கழிவுகள் கரெக்டாக வெளியேறிடணும். அப்போ தான் நமக்கு ஆரோக்கியமே கிடைக்கும். நீங்கள் சித்தா ஆயுர்வேதம் அதனுடைய தாற்பயமே என்ன, யோகத்தினுடைய தாற்பயம் என்ன? காலை மாலை இருவேளையும் நம்ம உடம்புல கழிவுகள் சரியாக வெளியே பெறணும். அந்த மலச்சிக்கல் ஏற்படுகின்ற பொழுது அதுதான் பல வகையான நோய்களுக்கு ஆதாரமாக அமைகின்றது. அப்போ இதற்கு கடினமான ஆசனங்கள் செய்ய முடியாது வயதானவர்களுக்கெல்லாம். அவர்களுக்கு உகந்த நாற்காலியில் அமர்ந்தே ஒரு பவனமுக்த ஆசனத்தினுடைய ஒரு எளிமையான நிலை, அந்த நிலையில் எப்படி நம்ம பயிற்சி பண்ண போகிறோம், அதோடு சேர்ந்த முத்திரைகள், ஒரு உணவில் ஒழுக்கம், இதை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. மன அழுத்தம் இருந்தாலும் நமக்கு உடம்புல அந்த கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் ஏற்படும். அப்போ மனதை சாந்தப்படுத்தக்கூடிய ஒரு எளிமையான பயிற்சி, மன அழுத்தத்தை நீக்கக்கூடிய ஒரு எளிமையான பயிற்சி, அதை எடுத்துக்கொண்டு இன்றைக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய இந்த பயிற்சிகளை எடுத்துக்கோங்க. உணவில் ஒரு ஒழுக்கம், அடிக்கடி கூறுவது மைதாவினால் ஆன உணவுகளை அவாய்ட் பண்ணிடணும். அதிக காரம், அதிக உப்பு, அதிக புளிப்பு நம்ம எடுத்துக்கிடக்கூடாது உடல் ஆரோக்கியத்திற்காக. புளிக்கு பதிலாக தக்காளி பழம் யூஸ் பண்ணிக்கலாம், மிளகாய்க்கு பதிலாக மிளகு யூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் நமக்கு உடலுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியது. இந்த மாதிரி உணவு வகைகளை எடுத்துக்கொண்டு காலை எழக்கூடிய நேரம், இரவு படுக்கக்கூடிய நேரம், காலையில் நான்கு மணிக்கு எழுந்துடணும், இரவு நைன் தேர்ட்டி டு டென்னுக்குள்ளே படுத்துடணும். இதெல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணிகிட்டே வந்துட்டிங்கன்னா நிச்சயமாக இன்றைக்கு செய்யக்கூடிய இந்த பயிற்சிகள் மலச்சிக்கலிலிருந்து முழுமையான விடுதலை கிடைக்கும். சுறுசுறுப்பாக உற்சாகமாகவும் வாழலாம். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் பவனமுக்தாசன நிலையை ஒரு நாற்காலியில் அமர்ந்து எப்படி பண்ணுறாங்கன்னு பார்க்க போகிறோம். முதலில் இவ்வாறு நாற்காலியில் நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு ஐந்து வினாடி.
கண்களை திறந்து கொள்ளுங்கள். இப்போ இரண்டு நாற்காலினுடைய உதவியோடு எப்படி பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். பொறுமையாக திரும்பி உட்காந்துக்கோங்க. இப்போ எதிரில் இருக்கக்கூடிய நாற்காலியில் ஒவ்வொரு காலாக ரெண்டு காலையும் மேலே பொறுமையாக எடுத்து வச்சுக்கோங்க. ஒவ்வொரு காலாக மூச்சோட்டத்தை சரிப்படுத்திக்கோங்க. இப்போ வலது கால் மடித்துக்கோங்க. ரெண்டு கையினால் முட்டி பிடிச்சிக்கோங்க. மெதுவாக கீழே குனிங்க. One two three four five six seven eight nine ten. Relax. ஒரு ஃபைவ் செகண்ட் நார்மல் பிரீத்திங். இப்போ அடுத்த கால் மடிச்சுக்கோங்க, முட்டி பிடிச்சிக்கோங்க. மூச்சு உள்ளெழுத்திட்டு மெதுவாக கீழே குனிங்க. One two three four five six seven eight nine ten. பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. Five second normal breathing. மீண்டும் ஒரு முறை இப்போ ரெண்டு காலையும் சேர்த்துக்கோங்க. ரெண்டு கால் சேர்த்து பிடிச்சிக்கோங்க. மெதுவாக கீழே குனிங்க. One two three four five six seven eight nine ten. Relax. கால் நீட்டிக்கோங்க. நார்மல் பிரீத்திங் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு முறை ஒவ்வொரு காலாக மடிக்க போகிறாங்க. முதல்ல வலது காலை பொறுமையாக மடிச்சுக்கோங்க. ரெண்டு கைனால் பிடிச்சிக்கோங்க. மெதுவாக கீழே குனிங்க. One two three four five six seven eight nine ten. Relax. அடுத்த கால் பிடிச்சிக்கோங்க. மெதுவாக கீழே குனிங்க. One two three four five six seven eight nine ten. Relax. Five second normal breathing. இப்போ ரெண்டு கால் பொறுமையாக மடிச்சுக்கோங்க. மெதுவாக கீழே முடிஞ்ச அளவுக்கு கீழே குனிங்க. One two three four five six seven eight nine ten. Relax. Five second normal breathing. இப்போ அப்படியே திரும்பி உட்காந்துக்கோங்க. இப்போ நாற்காலியில் அமர்ந்தே சுஜி முத்திரை அப்படிங்கிற முத்திரை பண்ண போகிறாங்க. முதல்ல கண்களை மூடி மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும். கண்களை திறந்து கொள்ளுங்கள். கைகளை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு மூன்று முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். இப்போ அதிகமாக கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் உள்ளவங்க ஃபைவ் மினிட்ஸ் இந்த முத்திரை பண்ணிக்கோங்க. மற்றவர்கள் இரண்டு நிமிடம் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. சிறுகுடல் பெருங்குடலுக்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். மலக்குடல்களில் இருக்கக்கூடிய கழிவுகள் இந்த முத்திரையின் மூலமாக வெளியேறுவதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ முஷ்டி முத்திரை பண்ண போகிறாங்க. நாலு விரல் மடிச்சுக்கோங்க. கட்டை விரல் வெளியே, மோதிர விரல் வெளியே வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு மூன்று முறை.
இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். இந்த முதிரையின் மூலமாக உடலில் கழிவுகள் சரியாக வெளியேறுவதாக எண்ணுங்கள். சிறுகுடல், பெருங்குடல், மலக்குடலுக்கு நல்ல ஒரு பிராண சக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். அதனுடைய இயக்கம் சரியாக இருப்பதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அபான வாயு முத்திரை பண்ண போகிறாங்க. அபான முத்திரை பண்ணிவிட்டு ஆள்காட்டி உள்ள மடிச்சுக்கோங்க. சுண்டு விரல் மட்டும் தரையை நோக்கி வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டு கைகளையும் முட்டியில் வச்சுக்கோங்க. கண்ணை மூடிக்கோங்க. ரெண்டு நாசுலேயே மெதுவாக மூச்சை உள்ளழுங்க. ஒரு ஃபைவ் செகண்ட் மூச்சு அடைக்கோங்க. One two three four five. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. மீண்டும் ஒரு முறை மூச்சு உள்ளழுங்க. மூச்சு அடைக்கோங்க. One two three four five. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. இப்போ சுஜி முத்திரை, கைகளை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. ரெண்டு நாசுலேயே மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். சிறுகுடல், பெருங்குடல், மலக்குடலுக்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. முஷ்டி முத்திரை, நாலு விரலும் அடிச்சுக்கோங்க. கட்டை விரல் வெளியே வச்சுக்கோங்க. மோதிர விரல் மேலே. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உங்களது உணர்வு சிறுகுடல், பெருங்குடல், மலக்குடல் முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். அதனுடைய இயக்கம் இந்த முதிரையின் மூலமாக சீராக இருப்பதாக எண்ணுங்கள். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அபான வாயு முத்திரை, அபான முத்திரை பண்ணிக்கோங்க. ஆள்காட்டி விரல் மடிச்சுக்கோங்க. சுண்டு விரல் மட்டும் தரை நோக்கி வச்சுக்கோங்க. மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை.
இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். உங்களது உணர்வு சிறுகுடல், பெருங்குடல், மலக்குடலுக்கு நல்ல பிராண ஆற்றல் இந்த முத்திரையின் மூலமாக கிடைக்கின்றது. அந்த உணர்வோடு இருக்க பாருங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படி கையை ஆதி முத்திரையை வச்சுட்டு கை ஸ்டமக்கு கிட்ட அந்த மாதிரி வச்சுக்கோங்க. நல்ல ஒரு ப்ரெஷரைஸ் கொடுங்க. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. மீண்டும் மூச்சு உள்ளெழுத்துட்டே நல்லா ஒரு ப்ரெஷரைஸ் கொடுங்க. மூச்சு வெளியே விட்டுட்டே ரிலாக்ஸ். மீண்டும் ஒரு முறை மூச்சு உள்ளெழுத்துட்டே மூச்சு வெளியே விட்டுட்டே ரிலாக்ஸ். இப்போ அப்படியே கை சின்முத்திரையை வச்சுக்கோங்க. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். நேயர்களே, இன்றைக்கு கொடுத்த அந்த பயிற்சிகளை இடைவிடாமல் மூன்று வேளை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். சாப்பிட்டு முடித்து ஒரு அரை மணி நேரம் கழித்து வாழைப்பழத்தில் நாட்டுப்பழம்னு கிடைக்கும். அந்த நாட்டு வா வாழைப்பழம் கிடைச்சிது அப்படின்னா அதை ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து எடுத்துக்கோங்க. சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் அரை மணி நேரம் கழித்து காலை ஒருக்க, மாலை ஒருக்க, மதியம் ஒருக்க எடுத்துகிட்டே இருந்துட்டு இந்த பயிற்சியும் பண்ணிகிட்டே வாங்க. உடலில் கழிவுகள் கரெக்டாக வெளியேறும். சுறுசுறுப்பாக உற்சாகமாக உடல் ஆரோக்கியத்தோடு வாழலாம். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் எளிமையான பயிற்சிகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.